பார்க்கணும். இப்படி இருக்கு இல்லையா? ரெண்டு காலும் இப்படி வச்சு பார்க்கும்போது சமமாக இருக்கா இல்லையான்றதை நம்ம பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கான்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த காலம் உயரமாக இருக்குது தெரியல?
இந்த கால் உயரமாக.
ம் அப்போ என்ன செய்யணும்? வச்சு அந்த இதை கொடுங்க.
குச்சி கொடுங்க.
இது இல்லை, ஆ இந்த உயரமான பகுதியில் தானே இந்த இடத்துல.
ஆமாம்.
ம்
இடம் அங்கிட்டு இருந்து தெரியலையே.
அதாவது இந்த இந்த நடு மையம் இருக்கு இல்லையா, இந்த இந்த ரெண்டு காலோடைய இந்த மேப்பகுதியில் போய் இணையக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடம், இதில் இந்த இடத்துல இந்த பாருங்க. இல்லை அப்படி எந்திரிச்சு கூட இப்படி பின்னாடி கூட பாருங்க என்ன பண்ணுறேன்றத.
இங்கிட்டு வந்து
இப்படி அழுத்தம் கொடுக்கணும்.
நீங்கள் கண்ணை மூடி கவனிங்கய்யா. நீங்கள் கண்ணை மூடி உக்காருங்க.
இப்போ நீ அந்த இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்த பின்னாடி அந்த காலை வச்சு பார்க்கணும், ரெண்டு சமமாக இருக்கா இல்லையான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அப்போ அப்போ கொஞ்சம் உயரமாக தெரிஞ்சது, இப்போ எப்படி இருக்குது?
ஓரளவு சமமாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் தேவைன்னு.
எவ்வளோ சமமாக இருந்திருக்கா? இதை ஆக்சுவலாக இது பெரிய மேஜிக்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா உடல் வந்து நம்ம வேறு பல காரணங்களுக்காக வந்து அந்த சமநிலைத்தன்மை கொ குறையும். ஒன்றும் இல்லை. இப்போ இந்த விரல் இருக்குல்ல, கை விரல், இந்த ரெண்டு ரேகை இருக்குல்ல, இந்த ரெண்டு ரேகை இப்படி வைங்களேன். வச்சுட்டு இந்த சுண்டு விரலுடைய உயரம் வந்து எது உயரமாக குட்டையாக இருக்கான்னு பாருங்கள்.
ரைட் சைடு
ரைட் சைடு என்னவா இருக்குது?
உயரமாக.
உயரம் அதிகமாக இருக்குது.
ஆமாம், ரைட்.
உங்களுக்கு
எனக்கு ரைட் சைடு தான் போடுவாங்க.
ரைட் சைடு கூட இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்கள், ரைட் சைடு ஹேண்டை லெஃப்ட் சைடு ஹேண்டில் இப்படி வைங்க.
லெஃப்ட் சைடு இருக்குன்னா ரைட் சைடு.
ஆ ரைட் சைடில் வைங்க. எது உயரமாக இருக்கோ அந்த பகுதியை வந்து ஆப்போசிட் டைரெக்ஷன் இப்படி வைங்க. வச்சுட்டு இந்த விரலை இப்படி வச்சுக்கோங்க. சும்மா வச்சு பாருங்கள், விரலை இப்படி வைங்க. வச்ச உடனே இந்த விரலை வந்து இந்த இடத்துல படுற மாதிரி சடனாக இப்படி சடக்குன்னு சடக்குன்னு இப்படி வச்சு இப்படி மோதிட்டு வாங்க. இப்படி மோதிட்டு வரணும். இந்த விரலை இப்படி வைங்க. இது இங்கே வைங்க, இந்த இடத்துல இப்படி வைங்க, இந்த இடத்துல இப்படி நடுவு பகுதியில் வைங்க. இப்படி வைங்க. கையை எப்படி வச்சிருக்கீங்க பாருங்க, வெட் வெட்டுற மாதிரி வைங்க கையை.
இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி
ஆ இப்படி வச்சுட்டு அப்படி மூடுங்க. இந்த கையை மூடுங்க.
இந்த கையை, ஆ
இல்லை லேசாக இப்படி வைங்க, லேசாக இப்படி வைங்க, லேசாக அப்படி ஆ அப்படியே மூடுங்க. மூடிட்டு இந்த இடத்த விரலை இப்படி வச்சுக்கோங்க.
கையை தூக்காம
வச்சுட்டு அப்படி செய்யுங்க.
ஷோல்டரில் ஒட்டுற மாதிரி.
சட்டுன்னு சட்டுன்னு இப்படி.